Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சைடு ஜாயிண்ட் வந்துட்டு நம்ம பிசுறு தெரியாமல் எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஓவர்லாக் மிஷின் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம வந்து தைச்சோம்னா சைடு வந்து அந்த பிசுறே தெரியாது. இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ சைடு மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பக்கமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல பக்கமாக வச்சு அந்த எட்ஜிலே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைக்கக்குள்ளே அந்த சைடில் இருக்கிற பிசுறுலாம் வந்து தெரியாது. ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே இப்போ தையல் போட்டுட்டு வரலாம். அந்த தையல் வந்துட்டு அந்த எட்ஜிலே போட்டுக்கோங்க. ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து தையல் போட்டு கொடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ளவுஸும் தையல் போட்டுட்டு நல்லா லெவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்துக்கெல்லாம் நல்லா நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் பார்க்கவும் நல்லா நீட்டாக தெரியும். இப்போ கையை சுற்றி நம்ம ஓவர்லாக்கு கேட்கலனா கூட அந்த சைடில் கேட்டே கேட்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி பட்டு ப்ளவுஸ்லாம் வந்துட்டு நூல் நூலாக வரும்னு சொல்லிட்டு அதுக்காக ஓவர்லாக் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ ஓவர்லாக் மிஷின் நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு தச்சு கொடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிசுறே தெரியாது. இப்போ வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு நல்லா நீட்டாக அழகாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வச்சா உங்களுக்கு கொஞ்சம் மார்க் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் இதுவாகும், முன்ன பின்ன ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ளவுஸ் வந்து திருப்பிட்டு இப்போ உக் பக்கம் இருக்குதுன்னா அந்த உக் பக்கத்துக்கிட்டேருந்து அந்த அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ எங்கே தையல் வருதோ அந்த இடத்துல வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து அளவு பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும். இப்போ கை வந்து அளவு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கை வந்துட்டு வச்சுட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கை சுற்று அளவு கீழே. இப்போ வந்துட்டு அந்த ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் வந்துட்டு தைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேலில் வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு தையல் வந்து நல்லா நீட்டாக வரும். நான் உங்களுக்கு கோடு போட்டு காமிக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து போடுறேன். நான் அப்படியே மார்க் பண்ணிட்டு அப்படியே தான் தைச்சி எடுத்துக்குவேன். நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு தையல் வந்து நீட்டாக அழகாக வரும். 3 தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும், அந்த பிசுறே தெரியாது. இப்போ வந்துட்டு இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ போன வந்துட்டு நம்ம எந்த பக்கம் வந்துட்டு நம்ம அளவு எடுத்தோமோ, இப்போ உக் பக்கம்னா உக் பக்கம் மட்டும் எடுத்துக்கணும், வி பட்டிக்கிட்டுனா வி பட்டிக்கிட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸ் வந்து திருப்பிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ வி பட்டிக்கிட்டேருந்து அளக்குறீங்கன்னா அந்த வி பட்டிக்கிட்டேருந்து வச்சு அளந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.